கோபியரே கோபியரே கொஞ்சமிடம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோபியரே கோபியரே கொஞ்சமிடம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
வேங்கடத்து மலைகளிலே வெண்முகிலாய் மாறுங்களே, ஸ்ரீரங்க காவிரியில் சேலாட்டம் ஆடுங்களே.
ஸ்ரீரங்க காவிரியில் சேலாட்டம் ஆடுங்களே.
வேங்கடத்து மலைகளிலே வெண்முகிலாய் மாறுங்களே, ஸ்ரீரங்க காவிரியில் சேலாட்டம் ஆடுங்களே. கோபியரே கோபியரே கொஞ்சமிடம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
இந்த கோகுலம் என்னும் ஆய்பாடி டெல்லியிலிருந்து ஆக்ரா செல்லும் ரயில் பாதையில் உள்ள மதுரா ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 8 மைல் தூரத்தில் உள்ளது. கண்ணனின் பாலபருவ லீலைகள் நடந்த இடமே கோகுலம். கண்ணன் சின்ன சிறுவனாக இருந்து இந்த ஆயர்பாடியில் செய்த லீலைகள் எல்லாம் எண்ணற்ற நூல்களில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் வெண்ணெய் உண்டது, இளம் கன்னிமார்களை ஏய்த்தது, சிற்றில் சிதைத்தது, நந்தகோபாலனாக வளர்ந்தது, மாடு மேய்க்கப் போனது என்று இவ்வாறான பல லீலைகளை நடத்திய இடமே இந்த கோகுலம்தான். இந்த கோகுலம் முழுவதையும் ஆழ்வார்கள் தமது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளனர்.
நந்தகுமார் மெல்லிசையில் நடனமிடும்.
இதன் வரலாறு என்று பார்க்கும் பொழுது இத்தலம் பற்றியும் கோகுலம் பற்றியும் ஸ்ரீமத் பாகவதம் உட்பட எண்ணற்ற வடமொழி நூல்கள் எடுத்து கூறியுள்ளன. சுருக்கமாக இதன் வரலாற்றை ஒரே வரியில் சொன்னால் கண்ணனின் பாலபருவ வளர்ச்சிதான் கோகுலம் ஆகும். இத்தலத்தின் மூலவர் நவமோகன கிருஷ்ணன், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், தாயார் ருக்மணி தேவியார் சத்யபாமா, விமானம் ஹேமகூட விமானம். இதை காட்சி கண்டவர்கள் கோகுலவாசிகள் ஆகும். இதன் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது இங்கு யமுனையை அடைந்ததும் கண்ணனுடைய வாசனையே வந்துவிடுகிறது. துவாபர யுகத்தில் இங்கு கண்ணன் பாலகுமாரனாக ஓடியாடி விளையாடி லீலை செய்த காட்சிகளை நினைவு கூறும்போது மெய்சிலிக்க வைக்கிறது.
இங்கு கோகுல் என்று அழைக்கப்படும் இடத்தில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம்தான் உண்மையான கோகுல பகுதி என்று சொல்லப்படுகிறது.
தோகைகளே, பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே.
பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே.
நந்தகுமார் மெல்லிசையில் நடன
புரான் கோகுல் என்று அழைக்கப்படும் இந்த பழைய கோகுலத்தில் யமுனை நதிக்கரையில் ஒரு தலம் அமைந்துள்ளது. இங்கு நந்தகோபர், யசோதை, பலராமர் மற்றும் தொட்டில் கிருஷ்ணர் ஆகியோர் எழுந்தருளி உள்ளனர். இது கண்ணன் வளர்ந்த இடமாகும். எனவேதான் ஆண்டாள் சீர்மல்கும் ஆய்பாடி என்கின்றார். இங்கு தினமும் ஆட்டமும் பாட்டும் கூத்தும் கொண்டாட்டமாக திகழ்ந்தது என்பதை பெரியாழ்வார் உரியை முற்ற துருத்தி நின்றாடுவார், நறுனை பால் தயிர் நன்றாக தூவுவார், செரிமென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவிழந்தன ஆயர்பாடி ஆயரே என்று பாடுகிறார். ஆழ்வார்களால் பாடப்பட்ட கோவில்களும் மூர்த்திகளும் தற்போது இல்லை என்றும் தற்போது இருப்பவை வெகு பிற்காலத்தவை என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் ஆழ்வார்களின் மங்களாசாசனம் ஒரு கோவிலுக்கும் ஒரு பெருமாளுக்கும் மட்டும் என்று கொள்ளக்கூடாது. ஆயர்பாடி முழுமைக்கும் மங்களாசாசனம் பொருந்தும். மதுராவில் இப்போதுள்ள தொன்மைமிக்க கோவில்களையும் யமுனையையும் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்ததாகவே நாம் கொள்ள வேண்டும். அயோத்தியைப் போலவும் துவாரகை போன்றும் பரபரப்பாக காணப்படாவிடினும் அமைதி தவழும் ஆரண்யம் போல் திகழ்கிறது இந்த கோகுலம்.
நடனமிடும் தோகைகளே, பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே. சிந்துமணி வைரநகை ஸ்ரீராமன் பிம்பமவன், மந்திரம் சேர் திருமாலின் மறுவடிவ தோற்றமவன்.
மந்திரம் சேர் திருமாலின் மறுவடிவ தோற்றமவன்.
சிந்துமணி வைரநகை ஸ்ரீராமன் பிம்பமவன்.
இங்குள்ள விக்கிரகங்கள் யாவும் மரத்தினால் செய்யப்பட்டவை ஆகும். மர விக்கிரகங்கள் காண்பதற்கு பேரெழில் பொருந்தியனவாக உள்ளது. பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார் ஆகிய மூவராலும் 22 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடமாகும். இந்த ஆயர்பாடியை சேவித்தவர்களுக்கு செல்வம் சேரும் என்பது ஐதீகம்.
கோபியரே கோபியரே கொஞ்சம் இளம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
இந்த ஆயர்பாடியில் கண்ணனின் சேஷ்டைகளை பொறுக்காத யசோதை ஒரு நாள் கண்ணனை கட்டி போட்டு விட்டாள். இந்த நிகழ்ச்சியை ஆட்சியர் குரவையில் இளங்கோவடிகள் வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல்வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே கலக்கிய கை யசோதையார் கடை கயிற்றால் கட்டுண்ட கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மறுக்கைத்தே என்று கூறுகின்றார். ஆனால் நம்மாழ்வாரோ உன் அன்னை உன் கைகளை உரலினோடு இணைத்து கட்டி போட்டாலே அதனை எப்படி ஏற்றுக்கொண்டு அந்த உரலுடன் இணைந்திருந்தாயோ என்று ஏங்குகின்றார். மத்துரு கடைவெண்ணை களவினில் உரலிடை யாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய இழிவே என்று நம்மாழ்வார் பாடுகின்றார். கோகுலத்தில் கண்ணன் மண்ணை உண்ட இடத்திலும் பலராமனும் கண்ணனும் ஓடி ஆடி விளையாடிய இடத்திலும் டூர் சென்ற நாங்கள் அனைவரும் பாட்டு பாடி ஓடி ஆடி நடனமாடி விளையாடிய காட்சியைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணம் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. கண்ணனோடு விளையாடியதாகவே நமக்கு ஒரு இன்பமும் தெம்பும் ஏற்பட்டது.
காவிரியில் சேலாட்டம் ஆடுங்களே.
வேங்கடத்து மலைகளிலே வெண்முகிலாய் மாறுங்களே, ஸ்ரீரங்க காவிரியில் சேலாட்டம் ஆடுங்களே. கோபியரே கோபியரே கொஞ்சம் இளம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
நந்தகுமார் மெல்லிசையில் நடனமிடும் தோகைகளே, பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே.
பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே.
நந்தகுமார் மெல்லிசையில் நடனமிடும் தோகைகளே, பந்தமுள்ள திருமழிசை பறவைகளாய் மாறுங்களே. சிந்துமணி வைரநகை ஸ்ரீராமன் பிம்பமவன், மந்திரம் சேர் திருமாலின் மறுவடிவ தோற்றமவன்.
மந்திரம் திருமாலின் மறுவடிவ தோற்றமவன்.
சிந்துமணி வைரநகை ஸ்ரீராமன் பிம்பமவன், மந்திரம் சேர் திருமாலின் மறுவடிவ தோற்றமவன். கோபியரே கோபியரே கொஞ்சம் இளம் வஞ்சியரே, கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.
கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டி ஆடுங்களே.